வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் யாரை நம்புவது? ஓரையை நம்பலாம். ஓரை தெரிந்தவன் யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியமில்லை, யாரையும் கையேந்தி இருக்க வேண்டிய தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் ஓரைகள் கொடுக்கும். அதுவும் தினமும் வரக்கூடிய ஓரைகள். அதுல kanni rasiயில பிறந்த உங்களுக்கு எந்தெந்த ஓரைகள் என்ன விதமான அதிர்ஷ்டத்தை வெற்றியை கொடுக்கும் எந்த விஷயத்துல அப்படின்றத டீட்டெயிலா பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலங்கள்லாம் ஏற்கனவே பதிவிட்டு இருக்கிறோம். சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கன்னியில் பிறந்த நண்பர்களே, kanni rasi என்பது புதன் பகவானுக்குரிய ராசி. புதன் கிரகம் தான் உங்களுடைய ராசிநாதன். சோ அதனாலேயே வாக்கு ஸ்திரம் இருக்கும், பேச்சு ஸ்திரம் இருக்கும். கண்டிப்பா எண்ணங்களாலும் வாக்காலும் சொல்லாலும் பல காரியத்தை உங்களால் ஜெயிக்க முடியும். சோ அப்படிப்பட்ட உங்களுக்கு குடும்ப ரீதியான ஒரு பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு உரிய ஒரு பதவி வாய்ப்பு உயர்நிலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ற பட்சத்துக்கு வரும் பொழுது நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மற்றும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. ஸோ இந்த ஒரு நேர காலத்துல உங்களுடைய குடும்ப ரீதியான எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சால்வ் பண்ணணும்னு நினைச்சு அந்த உரையில நீங்க பேச தொடங்கினால் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். உங்க கைக்கு வர வேண்டிய பணம் அந்த நேரத்துல வசூல் ஆகும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி, உயர்வு, கௌரவம், பெயர், புகழ், பட்டம் அந்த நேரத்தில் கிடைக்கும். ஸோ அந்த நேரத்துல நீங்க அதுக்குண்டான முயற்சியில் ஈடுபட்டா கண்டிப்பா வெற்றி மேல் வெற்றி உண்டு. சரிங்களா? சோ இதற்கு அடுத்து நாம பார்க்கக்கூடியது, ஒரு சொந்தமா வீடு வேணும், வண்டி வாகனம் வேணும், சோ அதெல்லாம் வாங்குறதுக்கு ரொம்ப நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய kanni rasiயில பிறந்த நண்பர்களே, அந்த வீடு வாங்குறதுக்கோ நிலம் வாங்குறதுக்கோ வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி சனிக்கிழமையாக இருக்க வேண்டும். அது சனிக்கிழமை காலையில ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, அல்லது மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, அல்லது இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. சோ இந்த சனிக்கிழமை சனி ஓரை காலகட்டங்களில் அதுக்குண்டான முயற்சியை நீங்கள் ஆரம்பித்தால் அந்த முயற்சியில் நூறு சதவீதம் வெற்றி. கண்டிப்பா அந்த வீடு வாங்கிடுவீங்க, வண்டி வாகனம் வாங்கிடுவீங்க. சோ அதுக்குண்டான நல்ல விதமான ஒரு நல்ல பலனை இந்த கிரகங்கள் ஈர்த்து உங்களுக்கு கொடுக்கும். சோ அதுக்கு சனிக்கிழமையை நீங்க தாராளமா சூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப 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 உங்களுக்கு நல்லது. சோ மேலும் காதல் சம்பந்தமான சமாச்சாரமும் இந்த சனிக்கிழமை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதை பயன்படுத்திங்க. படிப்பு விஷயத்திற்கு, கல்வி விஷயத்திற்கு படிப்பு தடையா இருக்கு, படிப்பு நல்லபடியா வரணும், படிப்புல நான் ஜெயிச்சு காட்டணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வியாழக்கிழமை அன்று படிப்புக்கு என்ன படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அன்னைக்கு அந்த வியாழக்கிழமை அப்ளை பண்ணலாம். படிப்பு விஷயத்துல ஜெயிக்கணும்னா அந்த வியாழக்கிழமை அன்று குரு வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வியாழக்கிழமை குறிப்பிட்டு காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மற்றும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை அப்படி வரக்கூடிய அந்த ஓரை காலகட்டங்கள்ல நீங்க படிப்பு சம்பந்தமான விஷயத்திற்கு தாராளமா முயற்சி பண்ணும்போது அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உறவுகளுடைய பழக்க வழக்கம், உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய சந்திப்பு, வாழ்க்கை துணையோட சரியான ஒரு பேச்சுவார்த்தைகள் ஏற்படுவது, உங்களுக்கு தொழில நல்ல ஒரு பார்ட்னர் கிடைப்பது, இது எல்லாமே அந்த வியாழக்கிழமை அந்த குரு ஓரையில் அமையிறப்போ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதை வந்து நீங்க தாராளமா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுவே தொழில் ரீதியான ஒரு விஷயம் நீங்க ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா புதன்கிழமை தேர்ந்தெடுத்துக்கங்க. புதன்கிழமை என்று அதே மாதிரி தான் காலையில் ஆறு மணி ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மற்றும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை வரக்கூடிய அந்த புதனுடைய நாளில் புதன் ஓரையில் தொழில் தொடக்கம், தொழில் சம்பந்தமான ஒரு விஷயத்தை பேசுறது, தொழில முதலீடு பண்றது போன்ற விஷயத்தை செஞ்சீங்கன்னா அந்த புதன் முறை உங்களுக்கு மிகப்பெரிய அளவு வெற்றியை கொடுக்கும். அது எந்த விதமான சந்தேகம் இல்லை. சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டுங்க. கடன் பிரச்சனை ரொம்ப இருக்குதுங்க. என்னால கடன் பிரச்சனையை அடைக்க முடியுமா? கடன் பிரச்சனையை என்னால தீர்க்க முடியுமா? கடன் எனக்கு சுத்தமா அடையணும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த கடன் பிரச்சனை முழுக்க முழுக்க தீர்வதற்கு கண்டிப்பா உடல் ரீதியான பித்தளை காப்பு, பித்தளை மோதிரம் போட்டுக்குங்க. புதன்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு நாளா சூஸ் பண்ணிக்கோங்க. அதுல குறிப்பா செவ்வாய்க்கிழமை என்று செவ்வாய் ஓரைகளில் கடனை நீங்க கொஞ்சமாவது அடைக்கும் போது, கடன் வாங்கிய ஒரு ஒரு ரூபாயாவது நீங்க கொடுக்கும்போது அந்த கடனானது மிக விரைவில் அடையும். அந்த செவ்வாய் ஓரை எப்போ வரும்னா அதே செவ்வாய்க்கிழமை, அதே நான் சொல்லக்கூடிய சேம் டைம் தான், காலை ஆறு முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மற்றும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. அப்படி அந்த செவ்வாய் ஓரைகளில் கடனை சிறிதளவு கொடுத்துட்டா அந்த கடன் சீக்கிரம் அவங்ககிட்ட அடைஞ்சிரும். மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழல் அவர்களிடம் உருவாகாது. ஸோ இதை வந்து தாராளமாக பயன்படுத்திங்க. ஸோ இப்படிப்பட்ட ஓரைகளை தெரிந்து அந்தந்த ஓரைகளில் நீங்க அந்தந்த காரியத்தை செய்கின்ற பொழுது அது நூறு சதவீதம் வெற்றி பெறும். இது ஒவ்வொரு ராசிக்குமே வேறு வேறு விதமாக இருக்கும். சரிங்களா? எல்லாருக்கும் பொதுவானது இல்லை. ஸோ இந்த பதிவு kanni ராசிக்காரர்களுக்கு முழுமையான பதிவு. ஸோ இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.